அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது Tnpsc பொதுத்தமிழ். அதில் இலக்கணம்ன்ற டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதில் பேசிக்ஸான இலக்கணத்தை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அது ப்ரீஃபானதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முதல் எழுத்து. முதல் எழுத்துனா உயிரெழுத்துக்கள் 12ம் மெய்யெழுத்துக்கள் 18ம் ஆக மொத்தம் 30 எழுத்து சேர்ந்தது தான் முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். சார்பெழுத்து 10 வகைப்படும். அது என்னென்னா உயிர்மெய், ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றிலப்படை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இது 10ம் சேர்ந்ததான் சார்பெழுத்து. ஆனால் 10 என்னென்னு கேட்க மாட்டாங்க, எத்தனை வகைப்படும்னு தான் கேட்பாங்க. உயிர்மெய் எழுத்துக்கள் 216, தமிழ் எழுத்துக்கள் 247. இதில் என்ன டவுட் வரும்னா ரெண்டும் நீங்கள் வந்துட்டு குழம்பிடுவீங்க. உயிர்மைனா 216, மொத்த தமிழ் எழுத்துக்கள்னு கேட்டால் இந்த முதல் எழுத்தையும் சேர்த்து 246 எழுத்து, இந்த ஆயுத எழுத்து ஒன்று சேர்த்தோம்னா 247. இலக்கணம் வந்து வகை சொற்கள் 4 வகைப்படும். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். ஆயுத எழுத்து வந்துட்டு சொல்லுக்கு முதல்ல வருமானா கேட்டால் வராது, கடைசியில் வருமானு கேட்டால் வராது, சொல்லுக்கு இடையில மட்டுமே வரும். அதுதான் ஆயுத எழுத்து. வேற்றுமை. வேற்றுமை 8 வகைப்படும். இதில் முதல் வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் வேற்றுமைக்கு உருபு கிடையாது. இரண்டாவது வேற்றுமைக்கு ஐ, மூன்றாவது வேற்றுமைக்கு ஆள், நாலாவதுக்கு கு, அஞ்சாவதுக்கு இன், ஆறாவதுக்கு அது, ஏழாவதுக்கு கண். இது ஐயால் கு இன்னது கண் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மாத்திரை. மாத்திரைனா மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை, உயிரெழுத்தில் குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு 2 மாத்திரை. உயிர் மெய் எழுத்துக்கு குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு 2 மாத்திரை. திணை. திணை 2 திணை பார்ப்போம். உயர் திணை, அக்ரிணை தெரியுமில்ல. உயிர் உள்ள பொருள் உயிர் திணை, உயிர் அற்ற பொருள் அக்ரிணை. எண்ணு வந்துட்டு 2 வகை, ஒருமை, பன்மை. காலம் 3 வகைப்படும், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இடம் 3 வகைப்படும், தன்மை, முன்னிலை, படர்க்கை. நன்றி.